Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் the great Indian biryani திருவிழா நடைபெற்றது. இதில் இருபத்தி மூன்று விதமான பிரியாணிகள் அறிமுகம் செய்யப்பட்டன. இதுகுறித்து அதன் நிர்வாக இயக்குநர் திரு நாகசாமி தனபாலன் பேசினார். தமிழகத்தில் பிரியாணி என்றால் பொதுமக்கள் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி தான். உலகெங்கிலும் உள்ள அசைவ பிரியர்களுக்கு சுவை மிகுந்த பாரம்பரிய முறையில் இயற்கையான மசாலா பொருட்களால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முறுமுறு ஸ்டிக் சிக்கன் போன்ற இருபத்தி மூன்று வகை பிரியாணிகள் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டதாக கூறினார்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டினா எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு. உலக லெவலில் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாதமும் நம்ம புதுசு புதுசாக வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம் வந்து புதுசாக கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த கிரேட் இந்தியன் பிரியாணி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து லான்ச் பண்ணுறோம் இன்னைக்கு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டினாலே பிரியாணி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி வந்து நாங்கள் இதில் கொடுக்குறோம். இருபத்தி மூணு வெரைட்டி எல்லாமே நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவரு, அதே டேஸ்ட்டு, அதே ஆத்தென்டிக் ஃப்ளேவரு, அதே மசாலா, பட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டிஸ். இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மக்களுக்கு வந்து எல்லாமே அது வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு. வெஜ்ஜிலே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி இருக்குது வெஜிடேரியன்ஸ்க்குமே மட்டும். மிச்சம் வந்து இருக்கிற ஒரு பதினாறு பதினேழு வெரைட்டிஸ் வந்து நான் வெஜிடேரியன்ஸ்க்கு. ஸோ வந்து இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம். மக்கள் எல்லாரும் பயங்கரமாக லைக் பண்ணுறாங்க. பிரியாணி மட்டும் கொடுத்தா பத்தாது, ஒரு ஆஃபர் வேற கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சாப்பிட்ற ஒரு ஒருத்தருக்கு ஒரு பத்து பர்சன்ட் வந்து கேஷ் பேக் மாதிரி up to five hundred rupees வர உங்களுக்கு கேஷ் பேக் ஆஃபரும் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இது கிடைக்குது. ஸோ இதனால கண்டிப்பாக வந்து தமிழக மக்கள் உலக அளவில் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாரும் கண்டிப்பாக இந்த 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 ஃபெஸ்டிவலை ரொம்ப லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் tamilnadu விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் அதன் மாநில தலைவர் தனபாலன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் வேளாண்மை தொடர்பான நான்கு துறைகளை ஒருங்கிணைத்த ஏற்கனவே அறிவித்தபடி அரசாணை எண் இருநூற்றி முப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் தமிழக முதலமைச்சரும் தலைமைச் செயலாளரும் உள்ளிட்ட அனைவரையும் சந்தித்து மனு கொடுக்க உள்ளதாகவும் அரசு செவிசாய்க்காவிட்டால் தங்கள் போராட்டத்தை அறிவிக்க நேரிடும் என்றும் அவர் கூறினார். வேளாண்மை படித்த வேளாண்மை செய்யக்கூடிய கிராமத்து மாணவ மாணவிகளின் கல்லூரி சேர்க்கைக்கு சிறப்பு முன்னுரிமை தரப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பத்து வகையான தீர்மானங்களை tamilnadu விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் பரிந்துரைத்திருக்கிறது, தீர்மானித்திருக்கிறது. நாளை மறுதினம் நடக்க இருக்கக்கூடிய வேளாண்மைக்கான மானிய அறிவிப்பு திட்டத்தில் கூட்டத்தில் சட்டமன்றத்தில் தமிழக அரசு அந்த ரெண்டாயிரம் ஜி ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இருநூத்தி முப்பதாவது அரசாணையின்படி ஒன்பது துறைகளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளாண்மை துறையை ஒரு குடையின் கீழ் ஒரு துறையாக கொண்டு வந்து வேளாண்மை விரிவாக்க அலுவலர்கள் என்பவர்கள் மூன்று கிராமத்துக்கு ஒருவர் என்கிற வகையிலும் அவர்கள் பணியாற்ற உறுதுணை செய்ய வேண்டும் என்று tamilnadu விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. தமிழக அரசை சந்திச்சு நாங்கள் வேளாண்மைத்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுக்குறோம். இதுக்கு பிறகு ஒரு ஒரு மாத காலத்தில் தமிழக அரசு பழைய அரசாணையை நடைமுறைக்கு எடுத்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்கன்னு நம்புகிறோம். அப்படி செயல்படுத்தலைன்னா அடுத்தது எங்களுடைய போராட்டம் என்பது வீதியில் இறங்கக்கூடிய போராட்டமாக மாறும்.
ஆம்னி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் இதனை தடுப்பதற்கு ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு கட்டணம் வசூலிக்கலாம் என அரசே சட்டம் கொண்டு வர வேண்டும். All omni bus owner operator சங்க தலைவர் பாண்டியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதி ஒன்றில் அச்சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகிற போது பிற மாநிலங்களில் இருப்பது போல் ஒப்பந்த அடிப்படையில் ஆம்னி பேருந்துகளை அரசு இயக்கலாம் என்றும் வாகனங்கள் பதிவு செய்யும் முறையை எளிமைப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வாகன பதிவு வரியை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். வாகன எண்களை பதிவு செய்யும் முறையில் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டில் இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள் எந்த வகையில் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறதை முழுமையாக தெரிந்து எல்லா அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும். மொதல் இங்கே வந்து மூணு வகை பெர்மிட் உண்டு நம்ம தமிழ்நாட்டில். டிஸ்ட்ரிக்ட் பெர்மிட், டிஸ்ட்ரிக்ட் லோன் மட்டும் ஓட்டலாம். ஸ்டேட் வெஹிக்கிள் ஸ்டேட் ஃபுல்லாக ஓட்டலாம். All India permit all India ஃபுல்லாக ஓட்டலாம். இப்படி ஒரு மூணு பெர்மிட் எல்லாமே வந்து ஒன்று contract carriage, all India, district permit, இந்த மூணு பெர்மிட் கொடுத்தாங்க. இப்போ சமீப காலமாக வந்து பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆகி A I T T one India one nation அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல் இண்டியா பெர்மிட்டு மொதல் இருக்கும் போதும் கான்ட்ராக்ட் கேரேஜ் இருக்கும் பெர்மிட் இருக்கும் போதும் பிற மாநில வண்டிகளாக இருந்தாலும் சரி, சொந்த மாநில வண்டிகளாக இருந்தாலும் சரி, டூர் வரும்போது நம்ம இது கட்ட வேண்டியதில்லை. ஆனால் டிக்கெட் போட்டு ஓட்டினா ஒரு டேக்ஸ் கட்ட வேண்டிய வழிமுறைகள் இருந்துச்சு. அப்போ இப்போ அது ரொம்ப வரிகள் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குங்கிறனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பல பல வருஷமாக கோரிக்கை வச்ச அடிப்படையில் இப்போ மக்கள் தலையில் அந்த காசை நம்ம இப்போ நாங்கள் அதிகம் எங்கே டேக்ஸ் கட்டினா எங்கே வைப்போம், மக்கள் தலையில் அந்த காசு விழுவும், டிக்கெட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பெரிய ரேட்டாக கேட்போம் தான். இது பல பல மாதம் வெளி மாநிலங்களுக்கு போகிற வண்டிகளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு தான் all India permit, T I T permit கொண்டு கொடுத்து கொடுத்தாங்க. அதை வச்சு இயக்கணும். அந்த பெர்மிட் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரரூவா மூணு மாதத்துக்கு கட்ட கலெக்ட் பண்ண கட்டினா நம்ம மற்ற பிற மாநிலத்துக்கு போய்க்கலாம், அப்படியும் ஓட்டலாம். அந்தந்த பார்டரில் இப்போ கோவாவுக்கு போனால் இருபத்தாயிரரூவா தான் குவார்டர்லி குவார்டர்லி டேக்ஸி. அந்த குவார்டர்லி டேக்ஸி இருபத்தாயிரம் நான் நான் வெறும் கோவா மட்டும் த பெங் பெங்களூர்லேருந்து கோவா மட்டும் ஏற்கிறேன்னா அந்த ஒன் இண்டியா பெர்மிட் போட்டிருக்கவங்க பே பெங்களூர் பெர்மிட்டை வச்சு அங்கே போனாங்கன்னா ஒரு இருபத்தாயிரம் கட்டிட்டு மூணு மாதத்துக்கு போய்க்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஒரு வாரத்துக்கே முப்பத்தாறாயிரரூவா கட்டணும். ஒரு ஒரு வண்டி வார டேக்ஸ் கட்டணும்னா ஒரு பர்த் வண்டிக்கு முப்பத்தாறாயிரரூவா க என்ட்ரி டேக்ஸ் கட்டினா தான் வர முடியும். இந்த சூழல் இந்த மாதிரி சூழ்நிலை தான் ரேட்டு இப்போ பல காலமாக வந்து நீங்கள் வந்து ஆம்னி பஸ் கொள்ளை, அவ்வளோ கட்டண கொள்ளை, அது இதுன்னு சொல்லி நீங்கள் போடுவீங்க. அது காரணம் வந்து டேக்ஸ்.
எத்தனால் தான் காரணம் என்று இன்னும் எத்தனை நாள் தான் சொல்வீர்கள்? tamilnadu அரசு பூரண மதுவிலக்கை உடனே அமல்படுத்த வா கௌதமன் பேச்சு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பதிமூன்று உயிர்களும், செங்கல்பட்டு மாவட்டம் பெருக்கரணை பேரம்பாக்கம் கிராமங்களில் எட்டு உயிர்களும் மெத்தனால் கலந்த கள்ளசாராயம் அருந்தி இழக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டுக்குள் தற்போது கள்ளக்குறிச்சியில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சேதமடைந்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிருக்கு போராடி வருகின்றனர். தொடர்ந்து கள்ளசாராயம் விற்கிற கயவர்களுக்கு துணை நிற்கிற ஆட்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் இந்த மாபெரும் உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லையேல் ஓரிரு தினங்களுக்குள் பூரண மதுவிலக்கை பிரகடனப்படுத்த வேண்டும் என்று தமிழ் பேரரசு கட்சி சார்பாக கௌதமன் கேட்டுக் கொண்டுள்ளார். கழக ஆட்சி அமைத்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்காக தான் இருக்கும் என்று கொடுத்த வாக்குறுதியை இனி எந்த கல்வெட்டில் எழுதி வைப்பது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.